இது ஒரு உண்மை கதை. இது அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் மற்றும் நேரில் கண்ட சாட்சிகளின் கணக்குகளை அடிப்படையாக கொண்டது. Welcome viewers. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடைக்காலம். யூஎஸ்ல இருக்க குழந்தைகளுக்கு கேம்ப் சீசன் ஸ்டார்ட் ஆகிற டைம் அது. அங்கே oklahoma ல இருக்க கேம்ப் ஸ்காட் அப்படிங்கிற கேம்ப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்தே பெண் குழந்தைகளுக்காக மட்டுமே இருக்க நானூற்றி இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு காட்டுக்குள்ள நூற்றி நாற்பது கேம்பர்ஸ் தங்குற வசதியோடு முப்பது ஸ்டாஃப் மெம்பர்ஸ் அடங்கிய ஒரு ஃபேமஸான கேம்ப். அப்போது சரியா இந்த கேம்ப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏப்ரல் மாதத்தில் அந்த கேம்புடைய கவுன்சிலர் வரப்போகிற கேம்பிற்கான ட்ரைனிங்கை தன்னுடைய ஸ்டாஃப் மெம்பர்ஸுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ட்ரைனிங்கை கொடுத்துட்டு திரும்பவும் தன்னுடைய கேம்புக்கு வந்து பார்க்கும் பொழுது யாரோ தன்னுடைய கேம்புக்குள்ளே வந்துட்டு போன சில அடையாளங்கள் அங்கே இருந்திருக்கு. அங்கே இருந்த பொருட்கள் எல்லாமே கலைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அங்கே இருந்த டோனட்ஸ் மட்டும்தான் காணாமல் போயிருக்கு. மற்ற எந்த ஒரு பொருளுமே திருட்டு போகலை. அப்போது அந்த கவுன்சிலர் அங்கே ஒரு லெட்டர் இருக்கிறத பார்க்குறாரு. அந்த லெட்டரில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, நாங்கள் உங்களுடைய கேம்ப் சைட்டில் இருக்க டென்ட் நம்பர் ஒன்னில் தங்க போகிற மூன்று பெண் குழந்தைகளை கொலை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அதில் எழுதியிருந்துச்சு. இதை படித்த அந்த கவுன்சிலருக்கு இது யாரோ பண்ண ப்ராங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த லெட்டரில் சொன்ன மாதிரி நடக்க போகுது அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. சரியா இரண்டு மாதங்கள் கழித்து அந்த லெட்டரில் இருந்த மாதிரியே மூன்று பெண் குழந்தைகள் ரொம்பவே கொடூரமான முறையில் கொல்லப்படுறாங்க. அந்த குழந்தைகள் கொல்லப்பட்ட அந்த இரவு நடந்த சம்பவங்கள் தான் இருக்கிறதுலேயே ரொம்பவே பயத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக இருந்துச்சு. அந்த குழந்தைகள் எப்படி கொல்லப்பட்டாங்க, யார் அந்த குழந்தைகளை கொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது top five தமிழ், நான் உங்கள் சரவணன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி சால்வ்டு மற்றும் அன்சால்வ்டு கேசஸுடைய கிரைம் சீன் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்பில் தான் அப்லோட் பண்ணுவேன். யூடியூப்பில் கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வராதவங்களுக்கும் அங்கே இன்ஸ்டண்ட்டாக அப்டேட் வந்துடும். டெலகிராமில் top five tamil அப்படின்னு சர்ச் பண்ணி நம்மளுடைய பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. எட்டு வயதான லோரி, ஒன்பது வயதான குஸ் மற்றும் பத்து வயதான டோரிஸ் இவங்க மூணு பேரோட சேர்த்து மொத்தம் நூற்றி நாற்பது சின்ன பொண்ணு அடங்கிய குரூப் ரொம்பவே சந்தோஷமாக தங்களுடைய இரண்டு வார கேம்ப் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுறதுக்காக கேம்ப் ஸ்காட்டுக்கு போகிறாங்க. இந்த ட்ரிப்புக்கு போகும் பொழுது இந்த மூன்று குழந்தைகளுக்குமே அப்போ தெரியாது நம்ம மறுபடியும் திரும்ப வீட்டுக்கு வரவே மாட்டோம் அப்படிங்கிறது. கேம்புக்கு போனதுமே எல்லா குழந்தைகளுக்கும் டென்ட் தனியாக பிரித்து ஒதுக்கப்படுது. மொத்தம் இந்த கேம்ப் ஸ்காட்டில் இருபத்தி ஏழு கேர்ள்ஸ் ஸ்கவுட்ஸ் இருந்திருக்கு. அது மொத்தமாக ஏழு டிஃப்ரெண்ட் யூனிட்ஸாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு பகுதியில் இந்த மூணு கேர்ள்ஸுக்கும் ஒதுக்கப்பட்ட டென்ட்டுடைய நம்பர் டென்ட் செவன். இந்த டென்ட் செவன் அந்த கேம்புடைய ரொம்பவே எட்ஜில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலர்ஸ், அதாவது இந்த குழந்தைகளை பத்திரமா பார்த்து ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய கவுன்சிலர்ஸ்க்கு ஒதுக்கப்பட்ட இடத்துலேருந்து ரொம்பவே தள்ளி இருந்திருக்கு. இந்த கவுன்சிலர்ஸ் இருக்கிற இடத்துலேருந்து நிறைய அடர்ந்த மரங்கள், புதர்களை தாண்டி தான் இந்த டென்ட் நம்பர் செவனும் இருந்திருக்கு. ஒவ்வொரு டென்ட்டுக்குமே நான்கு கேர்ள்ஸ் இருக்கும்படி பிரித்து விட்டுருக்காங்க. ஆனால் இந்த டென்ட் நம்பர் செவனுக்கு வர வேண்டிய இன்னொரு பொண்ணு தெரியாமல் வேற ஒரு டென்ட்டில் இருந்திருக்கு. அந்த டைமில் வெளியில் இடியோட மழையும் பெஞ்சிட்டு இருந்ததால் அந்த ஒரு பொண்ணை காலையில் டென்ட் நம்பர் செவனுக்கு அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இது தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இனி நடக்க போகிறது தான் அந்த கேம்பில் இருந்த யாருமே நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஜூன் பன்னிரெண்டு இரவு ஏழு மணி அளவில் அந்த கேம்பில் இருந்த எல்லாருமே தங்களுடைய டின்னர்ஸை டின்னர் டென்ட்டுக்கு வந்து சாப்பிட்டு மறுபடியும் அவங்கவுங்க டென்ட்டுக்கு திரும்பி போகிறாங்க. வெளியில் இடியோடு சேர்த்து மழையும் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. டின்னரை முடிச்சுட்டு டென்ட்டுக்கு திரும்பி வந்ததுமே அந்த கேர்ள்ஸ் அவங்க இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும் இந்த நாள் எப்படி போச்சு அப்படின்னும் தங்களுடைய பேரண்ட்ஸுக்கு லெட்டர்ஸ் எழுதுகிறாங்க. ஒரு டைரி எழுதுகிற மாதிரி. ஒன்பது வயதான குஸ் அவளுடைய ஆண்டிக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறா. அதில், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் இப்போது இந்த கேம்பில் இருந்து இந்த லெட்டர் எழுதிட்டுருக்கேன். எங்களால் இப்போ வெளியே போக முடியாது. வெளியில் பயங்கரமான மழை பெஞ்சிட்ருக்கு. நானும் என்னுடைய டென்ட் மேட்ஸும் தான் இந்த டென்ட்லேயே லாஸ்ட்டாக இருக்கோம்.
என்னுடைய டென்ட் மேட்ஸ் லோரி மற்றும் டோரிஸ், லவ் பை குஸ் அப்படின்னு எழுதியிருக்கா. லோரிஸ் என்ன எழுதியிருந்தா அப்படின்னா, இப்போ டைம் கரெக்டாக ஏழு நாற்பத்தி ஐந்து மணி ஆகுது, நாங்கள் இப்போ தூங்க போகிறோம், நாங்கள் எல்லாருமே இப்போ லெட்டர்ஸ் தான் எழுதிட்டுருக்கோம், ஏன் அப்படின்னா இப்போ வேறு எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு எழுதியிருக்கா. பத்து வயதான டோரிஸ்க்கு அப்போவே ஏதோ ரொம்பவே அன்ஈஸியாக ஃபீல் ஆகிருக்கு. அந்த பொண்ணோட லெட்டரில், மாம் எனக்கு இந்த கேம்ப் பிடிக்கவே இல்லை, என்னால் இங்கே இரண்டு வாரம் இருக்க முடியாது, எனக்கு இப்போவே வீட்டுக்கு வந்து உங்கள் எல்லாரையுமே பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கா. இந்த லெட்டர்ஸ் தான் இந்த கேர்ள்ஸால் எழுதப்பட்ட கடைசி வார்த்தைகள். சரியா இரவு ஒன்று முப்பது மணி. அங்கே இருந்த கவுன்சிலர் ஒருத்தங்களுக்கு வெளியே யாரோ ஒருத்தர் அழுகிற மாதிரியும் முணுமுணுக்கிற மாதிரியான சத்தமும் கேட்டிருக்கு. இவங்களும் வெளியே வந்து டார்ச் அடித்து பார்த்துருக்காங்க. அப்பவும் அந்த சத்தம் அங்கிருந்து வந்திருக்கு. ஆனால் இதை வேற யார்கிட்டையுமே சொல்லாமல் மறுபடியும் வந்து படுத்து தூங்கியிருக்காங்க. பின் நாட்களில் கேட்டப்ப அது ஏதாவது அனிமல்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேம்ப் சைட்டில் இருந்த மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே டைமில் காட்டுக்குள்ளே இருந்து ஒரு ஃப்ளாஷ் லைட் வெளிச்சத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னும், அவங்களுக்கும் யாரோ அழுகிற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு இரண்டு மணி அளவில் டென்ட் நம்பர் சிக்ஸில் இருந்த ஒரு பொண்ணு தூக்கத்தில் டென்ட்டை யாரோ ஓப்பன் பண்ணுற மாதிரியான சத்தத்தை கேட்டு எந்திரிச்சு பார்க்கும் பொழுது அங்கே டென்ட் நம்பர் செவனுடைய என்ட்ரன்ஸ் முன்னாடி ஏதோ ஒரு உருவம் டார்ச் லைட்டை வச்சுட்டு நின்றுட்டு இருந்ததை அமைதியாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கா. அப்போது அந்த உருவம் டென்ட் செவனுடைய ஜிப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே நடந்து போனதையும் பார்த்துருக்கா. இதை தன் கூட தூங்கிட்டு இருந்த மற்ற மூணு கேர்ள்ஸ்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் பயத்தில் மறுபடியும் படுத்து தூங்கிடுறா அந்த பொண்ணு. கரெக்டாக இரண்டு முப்பது மணிலிருந்து மூன்று மணிக்குள்ள அங்கே பக்கத்தில் இருந்த லேண்டுடைய ஓனர் அங்கே இருக்கிற ஒரு ரோட்டில் ஏதோ வண்டி போன மாதிரி சத்தம் வந்தது அப்படின்னும், இதே சேம் டைமில் அங்கே பக்கத்தில் இருந்த இன்னொரு கேம்ப் சைடில் இருந்த ஒரு பொண்ணு ஏதோ சத்தத்தை கேட்டு எந்திரிச்சு கத்தியிருக்கா. அப்போது தன்னுடைய கையில் இருந்த வாட்சை பார்த்துருக்கா. டைம் கரெக்டாக மூன்று மணி. அப்போது வெளியில் ஒரு சின்ன பொண்ணு தன்னை காப்பாத்துங்க அப்படின்னு அழுகிற மாதிரியான சத்தம் ரொம்பவே அதிகமாக கேட்டிருக்கு. ஸோ டென்ட்டுக்குள்ளே இருந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. எதுவுமே பண்ணாமல் மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிடுறா. காலையில் ஆறு மணி அளவில் அந்த கேம்ப் கவுன்சிலரில் ஒருத்தங்க முன்னாடி நைட் வினோதமான சத்தங்கள் வந்துச்சு இல்லையா, அதே வழியில் ஜாக்கிங் போகிறாங்க. இவங்க வேற யாரும் இல்லை, அந்த நைட் ஏதோ சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு வெளியே வந்து பார்த்துட்டு மறுபடியும் தூங்க போனாங்க இல்லையா, அவங்க தான். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு மரத்துக்கு அடியில் மூன்று ஸ்லீப்பிங் பேக்ஸ் இருக்கிறத பார்க்குறாங்க. ஒருவேளை நேற்று வந்த கேம்பர்ஸுடைய லக்கேஜாக இது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கே அவங்க பார்த்தது அந்த ஸ்லீப்பிங் பேக்ஸ் மேலே பத்து வயதான டோரிஸுடைய உடல் பாதி ஆடைகளோட இருக்கிறத பார்க்குறாங்க.
உடனடியாக மற்ற கவுன்சிலர்ஸையும் கூப்பிடுறாங்க. மற்றவங்களும் அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்க்கருக்கு ரொம்பவே கொடூரமான முறையில் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருந்தாங்க டோரிஸ். இதை பார்த்து அவங்க பக்கத்தில் இருந்த மற்ற ஸ்லீப்பிங் பேக்ஸை ஓப்பன் பண்ணுறக்கே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு போலீஸும் கிரைம் சீனுக்கு வராங்க. போலீஸ் அங்கே வர்ற வரைக்குமே அவங்களுக்கே தெரியாது அங்கே இறந்து கிடக்கிறது மூன்று பேர் அப்படின்னு. போலீஸ் அந்த மற்ற பேக்ஸை ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் லோரி மற்றும் குஸ் இருவருடைய கை கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில் அவங்கள சுற்றி வச்சிருந்த பெட்ஷீட் முழுவதுமே ரத்தமாக இருந்திருக்கு. அவங்களுடைய தலையின் பின்பகுதியில் பயங்கரமாக அடித்ததற்கான காயங்கள் இருந்திருக்கு. ரிப்போர்ட்டில் இந்த இரண்டு கேர்ள்ஸுமே தூங்கிட்டு இருக்கும் பொழுது தலையில் அடிக்கப்பட்டு இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் பத்து வயதான டோரிஸ் டென்ட்லேருந்து உயிரோட வெளியில் இழுத்துட்டு வரப்பட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு முகத்தில் ரொம்பவே பலமாக தாக்கப்பட்டு கடைசியாக கழுத்தை நெரிச்சு கொண்டு இருக்கான் அந்த கில்லர். டென்ட்டுக்குள்ளே இருந்த இரத்த காயங்களை வச்சு பார்க்கும் பொழுது அந்த கில்லர் இந்த கேர்ள்ஸை அந்த டென்ட்டுக்குள்ளேயே அட்டாக் பண்ணி அதன் பிறகு தான் வெளியே இழுத்துட்டு வந்து போட்டிருக்கான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. கிரைம் சீனில் கிடைச்ச evidence red colour flash light மற்றும் அதனுடைய லென்ஸில் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட். மேலும் டென்ட்டுக்குள்ளே நைன் பாயிண்ட் ஃபைவ் சைஸ் இருக்க ஒரு மேல் ஷூவுடைய ஒரு ஃபுட் பிரிண்ட்டும் ரத்தத்தில் பதிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு ரோப் மற்றும் ஒரு டேப், அதோடு சேர்த்து ஒரு பெரிய நீளமான தலைமுடியும் கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த நூற்றி நாற்பது குழந்தைகளோட பேரண்ட்ஸும் தன்னுடைய குழந்தைக்கு தான் இந்த மாதிரி ஆகியிருக்கோ அப்படின்னு சொல்லி அங்கே வர ஆரம்பிக்கிறாங்க. கேம்ப்ல இருந்த எல்லா குழந்தைகளுமே உடனடியாக அவங்களுடைய லக்கேஜ் கூட இல்லாமல் பேரண்ட்ஸ் கிட்ட அனுப்பப்படுறாங்க. அந்த கேர்ள்ஸுக்கு எதுவுமே புரியல, ஏன் திடீர்னு நம்மளுடைய கேம்ப் ட்ரிப் கேன்சல் ஆச்சு அப்படின்னு. இங்கே ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னுடைய குழந்தைகளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் அந்த மூணு கேர்ள்ஸுடைய பேரண்ட்ஸும் தன்னுடைய குழந்தைகள் வந்துருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி வரை அவங்க வரவே இல்லை. எந்த ஒரு பேரண்ட்ஸுமே சந்திக்கக்கூடாத ஒரு சூழ்நிலையை அந்த பேரண்ட்ஸ் சந்திக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது இது அவங்களுடைய குழந்தைகளுக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போது க்ளோஸ் பண்ணப்பட்ட இந்த கேம்ப் சைட் இப்போ வரைக்குமே திறக்கப்படவே இல்லை. உடனடியாக போலீஸ் தங்களுடைய விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேம்ப் சைட்ல இருந்து பக்கத்து லேண்டில் இருக்க ஒரு கேபின்ல ஷேஃப் அப்படிங்கிற ஒருத்தனுடைய வீட்டில் இங்கே கிரைம் சீனில் கிடைச்ச அதே டேப் மற்றும் அதே ரோப் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
அப்போது விசாரிச்சதில் கொலை நடந்த அந்த இரவு தன்னுடைய வீட்டுடைய கதவை உடைச்சு யாரோ உள்ளே இருந்த சில பொருட்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் என்ன பொருட்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி தான் இந்த டேப்ஸும் ஒரு ரோப்ஸும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக அவரை உண்மை கண்டறியும் சோதனையான பாலிகிராஃப் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதில் அவர் சொல்கிறது உண்மைதான் அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நைட் அவர் வேற ஒரு ஊரில் இருந்தார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் இருந்திருக்கு. ஸோ கில்லர் வேற ஒருத்தன் அப்படிங்கிறது தெரிஞ்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஹட் அப்படிங்கிற ஒருத்தன் மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவன் இந்த கேம்ப் சைட்லேருந்து ஒரு மைல் தள்ளி இருக்கிற ஒரு வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இரண்டு ப்ரெக்னென்ட் உமன்ஸை ரேப் பண்ண குற்றத்திற்காகவும் திருட்டு மற்றும் கடத்தல் வழக்கில் ஜெயிலிருந்து தப்பிச்சு போயிருக்கான் அப்படிங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அவனை எங்கே தேடியுமே போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ இந்த கேஸை விசாரிச்சுட்டு இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கண்டிப்பாக இவன் தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னார். ஆனால் அதற்கான எவிடன்ஸ் எதையுமே அவர் சொல்லலை. சில நாட்கள் கழித்து அந்த காட்டுக்குள்ள வேட்டையாட போன ஹண்டர்ஸ் ஒரு குகையை கண்டுபிடிக்கிறாங்க. அங்க பெண்களுடைய கிளாஸஸ் மற்றும் அங்க கிரைம் சீன்ல கிடைச்ச ரெட் ஃபிளாஷ் லைட்டுடைய பேட்டரிஸ், அது மட்டும் இல்லாம இந்த ஹட்டுடைய சில டெவலப் பண்ணாத ஃபோட்டோஸும் இருந்திருக்கு. மேலும் அந்த பாறையில் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படின்னு டேட் போட்டு the real killer is here, bye bye fools அப்படின்னு எழுதியிருந்துச்சு. கரெக்டாக ஒரு வருடம் கழித்து வேற ஒரு பேரில் அவன் வேற ஒரு ரிமோட் ஏரியாவில் காட்டுக்குள்ளே இருக்கிறதா போலீஸ்க்கு ஒரு ரகசிய தகவல் வருது. உடனடியாக போலீஸ் அங்கே போய் அவனை கைது பண்ணுறாங்க. அந்த வீட்டை முழுவதுமாக சர்ச் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க நினச்ச மாதிரி இந்த கேஸுக்கு சம்மந்தமான எந்த ஒரு எவிடன்ஸுமே அந்த வீட்டில் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இன்னொரு முறை அந்த வீட்டை சோதனை பண்ணும் பொழுது அந்த கேம்ப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேம்ப் கவுன்சிலர் ஒரு லெட்டரை படித்தார் இல்லையா, இங்கே மூணு கேர்ள்ஸை கொல்ல போகிறோம் அப்படின்னு. அப்போது சில பொருட்கள் அந்த கவுன்சிலருடைய டென்ட்ல இருந்து காணாமல் போச்சு அப்படின்னும் அது இந்த ஹட்டுடைய வீட்டில் கிடைச்சிது அப்படின்னும் போலீஸ் சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் இதை நம்ப மறுத்தாங்க. ஹட் தான் கில்லராக இருக்கணும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொன்ன அந்த போலீஸ் ஆஃபீஸர் தான் இந்த எவிடன்ஸை வேணும்னு இங்கே கொண்டு வந்து வச்சு கேஸை முடிக்க பார்க்கிறாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஹட்டுடைய ஃபோட்டோஸ் ஏற்கனவே இருந்திருக்கு, அதை தான் அந்த குகையில் கொண்டு போய் வச்சு இந்த கேஸை முடிக்க பார்க்குறாங்க அப்படின்னும் நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. ஹட் ஒரு அப்பாவி அப்படின்னும் அந்த கம்யூனிட்டியில் இருந்தவங்க எல்லாருமே அவனுக்காக பணம் கலெக்ட் பண்ணி ஹட் ஒரு நிரபராதி அப்படின்னு கோர்ட்டில் வாதாட ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம், ஹட்டுக்கும் கிரைம் சீனில் கிடைச்ச எவிடன்ஸுக்கும் எதுவுமே ஒத்துப்போகலை. கிரைம் சீனில் கிடைச்ச அந்த ஃபுட் பிரிண்ட் ஹட்டுடைய ஃபுட் பிரிண்ட்டை விட பெருசாக இருந்துச்சு. மேலும் அந்த ரெட் கலர் ஃப்ளாஷ் லைட்டில் ஃபிங்கர் பிரிண்ட் கிடைச்சிருந்தாலுமே அதை யார் கூடயுமே கம்பேர் பண்ண முடியாத மாதிரி டஸ்டாகி இருந்ததால் அதையுமே கன்ஃபார்ம் பண்ண முடியலை. கிரைம் சீனில் கிடைச்ச ஒரு நீளமான முடியை மட்டும் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லாததால் உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாமையே இருந்துச்சு. கோர்ட்டில் ஹட் நிரபராதி அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு. என்னதான் ஹட் நிரபராதி அப்படின்னு தீர்ப்பு வந்தாலுமே இதற்கு முன்னாடி செஞ்ச குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டான். அதன் பிறகு இரண்டு மாதங்கள் கழித்து தன்னுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதில் சிறையிலேயே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறான் ஹட். இறந்து போன பெண்களுடைய பேரண்ட்ஸ் ஏற்கனவே த்ரெட்னிங் லெட்டர் வந்துமே அதை பற்றி கண்டுக்காமல் இருந்த, மேலும் கொலை நடந்த அந்த நைட் ஒரு டென்ட்ல இருந்த ஒரு பொண்ணு, அது எந்த பொண்ணு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்படலை. ஆனால் அந்த பொண்ணு அங்கே இருந்த ஒரு கவுன்சிலர்கிட்ட வெளியே ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணியும் அதை கண்டுக்காமல் விட்ட அந்த கேம்ப் கவுன்சிலர்ஸ் மேலே கேஸ் போடுறாங்க. முப்பது வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி எட்டில் கிரைம் சீனில் இருந்த பில்லோலிருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட பயோலாஜிக்கல் எவிடன்ஸை வச்சு ஒரு டிஎன்ஏ ப்ரொஃபைலை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்போது எல்லாரையுமே அதிர்ச்சியாக்குற ஒரு ரிப்போர்ட் வருது. அந்த டிஎன்ஏ ப்ரொஃபைல் பார்சியலாக ஒரு பொண்ணுடையது அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இவ்வளவு நாள் குற்றவாளி ஒரு ஆணாக இருக்கலாம் அப்படின்னு தேடிட்டு வந்த போலீஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. முப்பது வருடங்களில் அந்த சாம்பிள் ரொம்பவே டீக்ரேட் ஆகி இருந்ததால் அது யாருடையது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணுற அளவுக்கு அந்த டிஎன்ஏ ப்ரொஃபைலை முழுவதுமாக கிரியேட் பண்ண முடியலை. ஸோ அந்த மர்டர் நடந்தப்ப அந்த க்ரைம் சீனில் வேற யாரோ ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கில்லர் ஒருத்தன் இல்லை அப்படிங்கிறதும் இதிலிருந்து கன்ஃபார்ம் பண்ணப்படுது. ஜூன் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அந்த நைட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது, அந்த மூன்று அப்பாவியான கேர்ள்ஸை கொன்ன அந்த கொடூரமான கொலையாளி யார் அப்படிங்கிறது the case remains unsolved. இந்த கேஸ் இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது. இந்த கேஸை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா four zero five eight four eight six seven two four அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதற்கு முன்னாடி வந்த அன்சால்வ்டு கேசஸ் உடைய பிளேலிஸ்ட் இப்போது ஸ்க்ரீனில் தெரிஞ்சிட்ருக்கு. பார்க்காதவங்க இதை கிளிக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, பாய்.